பெரியார் அடிச்ச அடியில தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நெருக்கடி அவங்க சீமானுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. அவரே சொல்றாரு, பெரியாரை நான் அடிச்ச அடியில பதில் சொல்லுங்க, பெரியாரை நீ உயர்ந்து உயர்ந்து பேசு, இது இது சரி, நீ சொல்றது தப்புன்னு சொல்லி உயர்ந்து பேசுங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி குறுக்கெல்லாம் வரீங்களே, அசிங்கமா இல்லையா இந்த மாதிரிலாம் பண்றது? அதான் இதுக்கு இன்னும் எனக்கு இந்த போலீஸு இந்த சம்மன் கொடுக்கறது, இந்த விசாரணைக்கு வர சொல்றது எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து பெரியாரை தான் அடித்த காரணம் தான் அப்படிங்கிற.
பூனை கண்ணு மூடிடுச்சுன்னா <laughs> ஏங்க ரொம்ப சிம்பிள்ங்க. பெரியார்லாம் ஒரு சித்தாந்தம், இது ஒரு சில்லற. இதெல்லாம் வந்து அடிச்சு பெரியாரெல்லாம் சாதிக்க முடியாது, சாய்க்க முடியாது. பெரியாரை ஒரு நூற்றாண்டு காலமாக ஒரு பெரிய பார்ப்பனிய சித்தாந்தம் கொண்டவர்கள் துரத்தி இருக்கிறாங்க, விடாம அவமானப்படுத்திருக்காங்க, விடாம அவர் மீது ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டே இருந்தாங்க. இது இன்னைக்கு இல்ல, வாவேசு ஐயர் அவர் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லயே தொடங்கிட்டாங்க. முப்பதுகள்ல தொடங்கி கர்நாடகத்துக்காரரு இவர் நம்மால இல்லைன்னு கிளப்பி விட்டாங்க அன்னைக்கே வாவேசு ஐயர். அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஐயா ராஜா ஜி அவரு ஒரு பக்கம் இதே விஷயத்த பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்தவர் தான் இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேரும். அது அதுலயும் மபொசி, உங்க தாத்தை மபொசி எல்லாம் பெரியார் கூடயே இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் தான் கட்டமைச்சு பார்ப்பனியம் அனுப்பிச்சு. அன்னைக்கு மபொசி அனுப்பிச்சு இன்னைக்கு ஒன்னி அனுப்பி இருக்கு பார்ப்பனியம். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒரு நூறாண்டு காலம் திரும்ப திரும்ப அடிச்சும் மண்ணுக்குள்ள போயிருக்கு ஒரு பெரிய கூட்டம். பெரியார அடிக்கிறேன், திராவிடத்தை அடிக்கிறேன், திராவிட அரசியலுக்கு எதிராக நிக்கிறவன தமிழ்நாட்டுக்குள்ள ஜெயிச்சதா ஒரு வரலாற்றை காட்டுங்க. நான் சொல்றேன், ஒரு சின்ன வரலாறை காட்டுங்க.